கார்த்திகை தீப திருவிழா பாதுகாப்பு பணிக்கு வந்த காவல்துறையினருக்கு சிறப்பு தரிசன ஏற்பாடு. நினைத்தாலே முக்தி தரும் திருத்தலமாகவும் பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் விளங்கும் திருவண்ணாமலை அருள்மிகு அண்ணாமலையார் திருக்கோவிலில் பல்வேறு திருவிழாக்கள் நடைபெறுவது வழக்கம். முக்கிய விழாவான கார்த்திகை மாதத்தில் பத்து நாட்கள் உலக பிரசித்தி பெற்ற திருக்கார்த்திகை தீப திருவிழா நடைபெறும். இந்த ஆண்டு தீப திருவிழாவானது கடந்த இருபத்தி நான்காம் தேதி அறுபத்தி மூன்று அடி உயரம் கொண்ட தங்க கொடிமரத்தில் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. பத்து நாட்கள் நடைபெற்று வந்த விழாவில் காலை உற்சவத்தில் விநாயகர் மற்றும் சந்திரசேகர் மாட வீதியில் உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். அதேபோல் இரவு பஞ்சமூர்த்திகளான விநாயகர், முருகர், உண்ணாமலை அம்மன் உடனாகிய அண்ணாமலையார், பராசக்தி அம்மன், சண்டிகேஸ்வரர் ஆகியோர் அலங்கரிக்கப்பட்ட வாகனங்களில் எழுந்தருளி மாட வீதிகளில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தனர். விழாவின் முக்கிய விழாவான பத்து நாட்கள் திருவிழா இன்று அதிகாலை சுவாமி அம்பாள் மற்றும் பஞ்சமூர்த்திகளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. பின்னர் அதிகாலை நான்கு மணிக்கு ஆலயத்தின் கருவறை முன்பு உள்ள பிரதோஷ நந்தி சிலை அருகில் சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க அண்ணாமலையாருக்கு அரோகரா என்ற கோஷத்துடன் பரணி தீபமும் மாலை மலை உச்சியில் மகா தீபமும் ஏற்றப்பட்டது. திருவிழாவிற்கு நாற்பது லட்சம் பக்தர்கள் வருவார்கள் என்று கணக்கீடு செய்து தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்களில் இருந்து பதினைந்தாயிரம் காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டு தீப விழா முடிந்த நிலையில் இன்று காவல் பணியில் ஈடுபட்ட காவலர்களுக்கு அண்ணாமலையார் தரிசனம் செய்ய சிறப்பு ஏற்பாடு செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஆயிரக்கணக்கான காவல்துறையினர் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்தனர்.